இந்திய குடிமை பணிகள் வரலாற்றில் முதல் முறையா hyderabad ஐ சேர்ந்த ஐஆர்எஸ் அதிகாரி ஒருவர் தன்னுடைய பெயரையும் பாலினத்தையுமே மாற்றியிருக்கிறார். வெவ்வேறு பாலின இயல்புகளை கொண்ட சமூகத்தை ஒட்டுமொத்தமாக குறிக்கப்படும் சொல்தான் எல்ஜிபிடி கம்யூனிட்டி. உலகம் முழுவதிலுமே உள்ள இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் குறித்தும் அதற்கான சட்ட உரிமைகள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவே ஜூன் மாதம் வந்து பிரைட் மாதம் அப்படின்னு கொண்டாடப்படுகிறது. கடந்த மாதம் இந்த பிரைட் மாதம் கொண்டாடப்பட்ட நிலையில இப்போ நம்ம பேசிட்டு வர இந்த செய்தி ஒரு முக்கியமா பார்க்கப்படுகிறது. அதாவது தெலுங்கானாவில hyderabad இல் உள்ள சுங்கம், கலால் மற்றும் சேவை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தின் தலைமை ஆணையர் அலுவலகத்துல இணை ஆணையராக anusuya என்ற பெண் அதிகாரி பணியாற்றி வந்தார். இவர் சமீபத்துல ஆணாக மாறியதை அடுத்து தன் பெயரை அனுகதிர் சூர்யா என மாற்றம் செய்திருக்கிறார். பாலின மாற்றம் தொடர்பா நிதி அமைச்சகத்திடம் அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். அதனை அமைச்சகம் பரிசீலனை செய்து ஏற்றுக்கொண்டு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். அனுசுயாவின் கோரிக்கை பரிசீலிக்கப்பட்டது. இனி அனைத்து அதிகாரப்பூர்வ பதிவுகளிலுமே திரு அனுகதிர் சூர்யா என அவர் அறியப்படுவார் என மத்திய வருவாய்த்துறை தன்னுடைய உத்தரவில் தெரிவித்திருக்கிறார்கள். anusuya கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றில் சென்னையில் உதவி ஆணையராக தன்னுடைய பணியை தொடங்கியிருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினெட்டுல துணை ஆணையராக பதவி உயர்வு பெற்றிருக்கிறார். சென்னையில் உள்ள மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில இளநிலை பட்டம் பெற்றிருக்கிறார். அதன் பிறகு தேசிய சட்ட நிறுவன பல்கலைக்கழகத்துல சைபர் சட்டம் மற்றும் சைபர் தடவியல் முதுகலை பட்டய படிப்பு பயின்றிருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு உச்ச நீதிமன்றம் நால்சா வழக்குல மூன்றாம் பாலினத்தை அங்கீகரித்தது. அரசியல் அமைப்பின் அடிப்படை உரிமைகள் அவர்களுக்கும் பொருந்தும் என தெரிவித்தார்கள். பாலின அடையாளம் என்பது தனிநபரின் விருப்பம் என்றும் நீதிமன்றம் கூறியது. இந்த சூழ்நிலையில பாலின மாற்றத்தை நிதி அமைச்சகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி பதினாலில் மூன்றாம் பாலினத்தை அங்கீகரித்த உச்ச நீதிமன்றம் அரசியல் அமைப்பின் அடிப்படை உரிமைகள் அவர்களுக்கும் பொருந்தும் என தெரிவித்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில தான் அனுசுயாவின் பாலின மாற்றத்தை நிதி அமைச்சகம் ஏற்றுக்கொண்டது.